Hi friends, welcome to Cine Trends 3.0. அஜித்தின் மச்சான் தான் ஷகிலாவின் முன்னாள் காதலரா? அட, இது என்ன புது ட்விஸ்டாக இருக்கே. நடிகை ஷகிலா பிரபலமான நடிகையாக இருந்தவர். ஒரு காலகட்டத்தில் அவரது படங்கள் மம்முட்டி, மோகன்லால் படங்களுக்கு டப் கொடுத்ததாக சினிமா இண்டஸ்ட்ரியில் பரவலாக பேச்சு உண்டு. நடிப்பிலிருந்து தற்போது ஒதுங்கி இருக்கும் ஷகிலா சில யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி எடுப்பதையும் பேட்டிகள் கொடுப்பதையும் வழக்கமாக வைத்திருக்கிறார். இந்த சூழலில் தனது முன்னாள் காதலர் குறித்து அவர் ஒரு பேட்டியில் பகிர்ந்திருக்கிறார். இந்திய அளவில் பிரபலமானவர் நம்ம நடிகை ஷகிலா. 1995ஆம் ஆண்டு பிளே கேர்ள்ஸ் என்ற படத்தின் மூலம் தனது 18வது வயதில் திரையுலகில் நுழைந்தார். பிளே கேர்ள்ஸ் திரைப்படம் சில்க் சுமிதா ஹீரோயினாக நடித்திருந்தார். அவருக்கு தங்கையாக ஷகிலா நடித்திருந்தார். அடல்ட் படமாக உருவாகியிருப்பதால் முதல் படத்திலேயே அடல்ட் நாயகி என்ற முத்திரை ஷகிலா மீது குத்தப்பட்டது. ஷகிலா நடித்த கின்னரா தும்பிகள் என்ற படம் 100 நாட்கள் ஓடி சாதனை படைத்தது. அந்த சமயத்தில் ஒரு கவர்ச்சி நடிகையின் படம் எப்படி 100 நாட்கள் ஓடியது என்று ரசிகர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ரசிகர்கள் மட்டுமின்றி ஷகிலாவுக்கும் அதை நினைத்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டாராம். அது மட்டுமின்றி ஷகிலாவுக்கு இருக்கும் கிரேஸை பார்த்து மலையாளத்தில் முன்னணி நடிகர்களாக மம்முட்டி, மோகன்லால் ஆகியோரை கொஞ்சம் பயந்து போனார்கள் என பேச்சு எழுந்தது உண்டு. ஷகிலா என்றாலே கவர்ச்சி என்ற அடையாளம் பலருக்கு இருந்தது. ஆனால் அவர் விஜய் டிவியில் நடந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிறகு அவருக்குள் இருக்கும் மிகச்சிறந்த மனித நேயத்தை அனைவரும் தெரிந்து கொண்டனர். அந்த நிகழ்ச்சியில் அவர் சக போட்டியாளர்கள் அம்மா என்றே அழைக்கப்பட்டார். மேலும் நமிதா என்ற திருநங்கையும் அவர் தத்து எடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி வாழ்க்கையில் பல ஏற்ற இறக்கங்களை சந்தித்த ஷகிலாவின் காதல் கதை குறித்து தெரிய வந்துள்ளது. ஷகிலா மொத்தம் 3 காதல் செய்திருக்கிறாராம். அதாவது 10 வயதில் சுரேஷ் ரெட்டி என்பவரை முதலில் காதல் செய்தாராம் நம்ம ஷகிலா. சுரேஷ் ரெட்டியை காதலித்து கொண்டிருக்கும் போதே பள்ளியில் ஒருவரை காதலித்தாராம் நம்ம ஷகிலா. அவை தவிர்த்து இன்னொருத்தரையும் காதல் செய்ததாக பேட்டி ஒன்றில் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் அவர் சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் தனது காதல்களில் ஒரு காதல் குறித்து மனம் திறந்து பேசியிருப்பார். அவர் அளித்த பேட்டியில் 15 வயது இருக்கும்போது நானும் ரிச்சர்ட் ரிஷியும் நண்பர்களாக அறிமுகமானோம். அப்போது அவர் என் மீது காட்டிய அன்பு பிடித்ததன் காரணமாக காதல் மலர்ந்தது. இருந்தாலும் வெளியில் சொல்லிக்கொள்ளாமல் தான் இருந்தோம். ஒரு கட்டத்தில் ரிஷியும் பிஸியாக நடிக்கத் தொடங்கினார். நானும் எனது கரியரில் பிஸியாக இருந்தேன். எதிர்காலத்தில் வாய்ப்பு அமைந்தால் திருமணம் செய்து கொள்ளலாம் என முடிவெடுத்திருந்தோம். ஆனால் காலப்போக்கில் அது அமையவில்லை. இருந்தாலும் இப்போது நாங்கள் நல்ல நண்பர்களாக இருக்கிறோம் என்றார்.
Richard ரிஷி நடிகை ஷாலினியின் தம்பி ஆவார். திரௌபதி, ருத்ரதாண்டவம் உள்ளிட்ட படங்களில் நடித்திருக்கும் அவர் வெற்றி ஒன்றிற்காக காத்திருக்கிறார். சூழல் இப்படி இருக்க அவர் தற்போது நடிகை யாசிகா ஆனந்தை காதலிப்பதாக கூறப்படுகிறது. இரண்டு பேருக்கும் ஒன்றாக இருக்கும் புகைப்படங்கள் சில மாதங்களுக்கு முன்பு இணையத்தில் வெளியானது குறிப்பிடத்தக்கது. இதை கவனித்த யாசிகா ஆனந்தின் தாய் ரிச்சர்ட் ரிஷி யாசிகாவும் காதலிக்கவில்லை என விளக்கம் தெரிவித்தது காதல் கிசுகிசுப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் புது புது தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Cine Trends 3.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.